பொய் சொல்லி இருப்பதாக வந்து குறிப்பிட்டிருக்கிறார். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா கடந்த பத்தொன்பதாம் தேதியன்று பள்ளி கல்வித்துறையின் தொழிற்கல்வி இணை இயக்குனர் அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி இயக்குநர்களுக்கும் எழுதிய கடிதத்தில் B S N L நிறுவனத்திற்கு செலுத்தப்பட வேண்டிய நிலுவைத் தொகையான ஒன்றரை கோடி ரூபாயை உடனடியாக செலுத்துங்கள் என்றும், இல்லை என்றால் சேவை துண்டிக்கப்படும் என்று B S N L நிறுவனம் தெரிவித்துள்ளதாகவும் வந்து குறிப்பிடப்பட்டு இருப்பதாக குறிப்பிட்டு அந்த கடிதத்தையும் கூட இந்த பதிவில் வந்து இணைத்திருக்கிறார். மேலும் ஆனால் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் இன்றைய பத்திரிகையாளர் சந்திப்பில் B S N L நிறுவனத்திற்கு செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகை எதுவும் இல்லை என்று மீண்டும் பொய் சொல்லி இருக்கிறார் என்று வந்து குறிப்பிட்டிருக்கிறார். அப்படியானால் பள்ளிக்கல்வித்துறையின் தொழிற்கல்வி இணை இயக்குனர் பொய் சொல்கிறாரா ஆஹ் என்கிற என்கிறாரா அமைச்சர் என்ற ஒரு கேள்வியையும் வந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கு வந்து முன்வைத்திருக்கிறார். சாதாரண நிகழ்வுகளை கூட சாதனை போல் காட்டிக்கொள்ளும் ஆஹ் விளம்பர மாடல் ஆட்சியில் எந்த துறையும் தங்களுக்கான பணிகளை சரிவர மேற்கொள்வதில்லை என்றும், எனவே பள்ளி